கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு அதே கல்ல உடுமலை பேட்ட பொள்ளாச்சியில தலைவர்கள்லாம் வந்து நாமளும் குடிச்சு அந்த கல் போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சோம் இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதுல உடன்பாடு இல்லைங்கண்ணா தடையை நீக்கிறோம் நாங்க சொல்றோம் ஏன்னா நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்துல வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும் நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க எல்லாம் ஒரு காலத்துல வர போறாங்க அப்படி இருக்கும் பொழுது இல்ல நாங்க காவல்துறையை தாண்டி மரத்து மேல ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தனிப்பட்ட முறையில உடன்பாடு இல்லை அது இன்னைக்கு ஒரு விவசாய பெருமக்கள் செய்யறதுக்கு முழு உரிமை இருக்கு மரம் வச்சிருக்கிறாங்க பண்றாங்க ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பாக்குறாங்க நாளைக்கு உங்க கையில நாங்க ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்கிறோம் அதுக்குன்னு ஜி கே நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேல ஏறி பானை உடைச்சு காவல்துறையிட்ட சண்டை போட்டு நீங்க ரோட்ல கல்ல குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவது இல்லை சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம் ஏன்னா அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு அதே நேரத்தில் அது சீமான ஸ்டைல் நான் சொல்றதுனால சீமான அவர்கள் கிரிட்டிசைஸ் பண்றேன்னு கிடையாதுனால அவரு ஸ்டைல் முதல்ல இருந்து அவருடைய அரசியல் அந்த ஸ்டைல பண்ணு விரும்புறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொறுப்பான கட்சி மத்திய ஆட்சியில் இருக்கும் நாங்க ஒன்றொன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணணும் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகு இல்லை அதனால எங்களுடைய ஆதரவு கல் இறக்கும் போராட்டத்திற்கு இருக்கு விவசாயிகளுக்கு எங்களுடைய ஆதரவு கல்லை கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு இருக்கு அதை சட்டப்படி நீக்கிவிட்டு நாங்க களத்துக்கு வர்றோம் ஆனா நீங்க மரத்தை மேலேறி பானையை கட்டி இறக்கி கொண்டு வந்து குடிப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு விவசாயிகள் இறக்கி கொண்டு வரும் பொழுது குடிக்கிறோம் எங்க மேல போட்டு காட்சிப்படி நாங்க அதை செய்யும் பொழுது வேறு தரப்பட்ட மக்களும் நாளைக்கு உங்க கையில நாங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்கும் பொழுது அதை சரியா பயன்படுத்துவீங்க அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கறக்காகத்தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்கு அதே நேரத்துல சீமான் அவர்கள் மீது பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன் தான்